ஹலோ, எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிப்போம். இன்றைக்கி என்னுடைய சப்ஜெக்ட் வந்து ஆக்சுவலாக எங்கள் ஹஸ்பண்டை பற்றி தான் முழுக்க. பட் அதனுடைய ஏன் எங்கள் ஹஸ்பண்டை பற்றி நான் பெருமையாக தான் சொல்கிறோம், அந்த பெருமை எது எப்படிங்கிறத பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது பண்ண சொல்கிறோம். என்னென்னா, டெய்லி பேப்பர் பார்க்குறோம், யூடியூப் பார்க்குறோம், இதில் பார்க்குறோம். அதில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இருக்கிறது வந்து ஏதோ வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறத பற்றி வந்திருக்கு. பட் அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வரதட்சணை கொடுமைங்கிறது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அப்புறம் பெண்கள் படிப்பு, வேலை, அது இது சுதந்திரம் வந்த உடனே அவாவா விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் வந்துருச்சு. அதோடு இல்லாத வரதட்சணை கொடுமை உதவாதுங்கிறதுனால கவர்மெண்ட்லேயே சட்டம் கொண்டு வந்துட்டா. ஃபோக்கோ சட்டம்னு இது, அது இவ வரதட்சணை கொடுத்தாலும் தப்பு, வாங்கிட்டாலும் தப்புங்கிற மாதிரி சட்டங்கள்லாம் வந்து அது நமக்கு ரொம்ப சௌகரியமாக சாதகமாகலாம் இருக்குது. அப்படி இருக்கச்சே யார் எதுக்கு முந்நூறு பவுன் கேட்குறா, நானூறு பவுன், அதுவும் பவுன் விற்கிற விலையில இதெல்லாம் வந்து அதனால அந்த தற்கொலை அப்படிங்கிறத கேட்கச்சே ரொம்ப மனசும் கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஜனங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்காத இருக்காளாங்கிற ஒரு இதுவும் இருக்குது. பட் அந்த கேஸ் வந்து இப்போ கோர்ட்டுக்கு போய்ட்டோம், எப்படி டிசைட் பண்ணுறாளோ கோர்ட்டில் தான், அதனால் அது நமக்கு இது இல்லை. பட் ஜனங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு வேணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கிராமங்களில் அங்கங்கே இருக்கிறவ எல்லாருக்குமே படிப்பு இப்போ எல்லா பெண்களுமே படிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தொண்ணூறு பர்சன்ட் படிப்பு இருக்குது. ஒரு பத்து பர்சன்ட் ஜனங்கள் தான் படிப்பு குறை, பெண்கள் படிப்பு குறைவாக இருக்கும். பட் தொண்ணூறு பர்சன்ட் பெண்கள் படிச்சிருக்கா, வேலைக்கும் போகிறா, நல்லா தைரியமாகவும் இருக்கா, நல்லா எதிர்க்கிறா, எல்லாம் பண்ணுறா. அப்படி இருக்கச்சே இந்த மாதிரி நடந்ததுங்கிறது ஒரு துரதிருஷ்டந்தான். அது நிஜமாக உண்மையானது என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இதில் கேள்விப்பட்டதுனால சொல்கிறேன். இப்போ நான் வந்து எங்கள் ஹஸ்பண்டை பற்றி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னென்னா, ஒரு என்னுடைய கல்யாணம் ஆகி அறுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் எனக்கு கல்யாணம். அப்போ எங்கள் அப்பா வந்து ஸ்டாம்ப் பண்ணுறதுல இருந்தார். அப்புறம் கடைகளில் கணக்கு எழுதிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு பெரிய வருமானம் கிடையாது, மிடில் கிளாஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, கீழ் லோயர் மிடில் கிளாஸ் லெவல் தான் அவர். அப்படி இருக்கிற அந்த டயத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அப்போவே முதலாளி படம் எடுத்து நல்ல வெற்றியாக போய் வீடெல்லாம் வாங்கி கார் வாங்கிட்டு லேண்ட்ஸ் எல்லாம் கரசங்கால்ங்கிற ஊரில் லேண்டெல்லாம் வாங்கி எல்லாம் நல்ல நல்ல ஹை லெவலில் தான் இருந்தார். பட் ஆனாலும் அவர் வந்து இந்த கம்யூனிஸ்ட் ஐடியா ரொம்ப அவருக்கு. அதனால அப்போவே அவர் வந்து எங்கள் மாமியார் பொண்ணு பார்க்கறதுக்காக ஏற்பாடு பண்ணச்சியே, எனக்கு வந்து ஏழை சாதாரணப்பட்ட குடும்ப பொண்ணு தான் வேணும், அதுக்கு வந்து நம்ம சீருகிறெல்லாம் நம்ம கேட்கக்கூடாதுன்னு எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டார். எங்கள் மாமியாரும் ரொம்ப நல்லவர். அவர் வந்து அதெல்லாம் அது வேணும் இது வேணும்னெல்லாம் எதுவும் கேட்கணும்னு நினைக்கல. பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் ஆனால் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இதில் தான் ரொம்ப மும்முரமாக இருந்தார். ஏற்கனவே எங்கள் அக்காவை இவருடைய அண்ணாக்கு கொடுத்ததுனால அவள் எங்கள் மாமியார் எங்கள் இவா எல்லாருமா என்ன டிசைட் பண்ணான்னா, ஒரே குடும்பமாக இருக்கும், அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்கணும்னா அக்கா தங்கையாக கல்யாணம் பண்ணணும், வேறு இடத்துலேருந்து வந்தால் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு என்னை வந்து அவள் எங்கள் அப்பா அம்மாட்ட வந்து பொண்ணு எங்கள் மாமியார் வந்து பொண்ணு கொடுக்கணுங்கிறது கேட்டு. அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொன்னார், நான் இருபது பவுன் நகை போடுவேன், நான் தான் புடவை வாங்குவேன், நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, பொண்ணுக்கு சீருங்கிறது ஒரு பைசா பண்ணக்கூடாது அப்படி. அப்புறம் அப்பா சொன்னால், இல்லை நான் கல்யாண செலவை மட்டுமாவது நான் ஏற்றுக்கிறேன் அப்படி. ஏற்றுக்கோங்க, கல்யாண செலவு நீங்கள் பண்ணிங்கோ, ஏன்னா கன்னிகா தானம் பண்ணணுங்கிறதுனால. அதுவும் உங்கள் சைடில் பதினஞ்சு பேர், எங்கள் சைடில் பதினஞ்சு பேர், அவ்வளவுதான். ஏகப்பட்ட பேரெல்லாம் அடிச்சுட்டு பண்ணி பண்ணக்கூடாது சரின்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பதியில் காட்டேஜ் எடுத்திருந்தா அங்கே தான் கல்யாணம் எனக்கு. நல்லா ரொம்ப நல்லா அந்த பதினஞ்சு பேர் எங்கள் சைடில் வரதே எங்கள் என்னுடைய க ஓன் சிஸ்டர்ஸு, மாமி மா மாமா மாமி சித்தி இந்த மாதிரி தான். அவள் சைடுலேயும் அதே மாதிரி ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் தான். மொத்தம் முப்பது பேர்னு சொன்னமே தவிர அதை விட இன்னும் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் சிறப்பாக கல்யாணத்தை பண்ணான். நல்லா ஒரு ரெண்டு வேளை தான். கா முதல் நாள் சாயங்காலம் மா மாப்பிள்ளை அழைப்பு கிடையாது திருப்பதியில், அதனால் வெறும் நிச்சயதார்த்தம். மறுநாள் காலம்புற திருமங்கல்ய தாரணம் பண்ணி கல்யாணம். அதான். அதுக்கப்புறம் இதில் ரிசப்ஷன் வச்சா அவள் ப்ரொடியூசர்ஸ் நாலஞ்சு பேர் சேர்ந்து, இப்போ உட்லண்ட்ஸ் தியேட்டர் இருக்கே, அது பழைய உட்லண்ட்ஸ்னு பேர் ஹோட்டலாக இருந்தது. அந்த இடத்துல இப்போ ரொம்ப நல்ல பெரிய லெவலில் ரிசப்ஷன் வச்சா எல்லாரும் வந்திருந்தா. எம்ஜிஆர், சவுகார் ஜானகி இந்த மாதிரி அப்போ டாப்பில் இருந்தார் அத்தனை ஆர்டிஸ்ட்டும் ஓரளவு எல்லாருமே வந்திருந்தார். அது என்னத்துக்காக இப்போ அது வந்து அப்போவே எங்கள் ஆத்துக்காரர் சொன்ன மாதிரி வரதட்சணை ஒழிக்கணுங்கிற இது நமக்கு நமக்காக அது ஏற்படணும். நம்ம நம்ம மனசில் அது மாதிரி ஒரு பொண்ணை கொடுக்கச்சே அதை கொண்டா இதை கொண்டான்னெல்லாம் கேட்கக்கூடாது, செய்யக்கூடாது. அவள் அவளாக இஷ்டப்பட்டு பண்ண விட்டாருன்னா கூட வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு நம்ம இது பண்ணோம். ஏன்னா அந்த பொண்ணை நம்ம வீட்டில் நம்ம பொண்ணு மாதிரி சேர்த்துக்கிறோம். அப்படி இருக்கச்சே எதுக்கு இந்த மாதிரியான இது, இதில் இந்த தற்கொலை இருக்கலை இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. அது எப்படி நடக்கிறதுன்னு தெரியல.
எங்கள் மாமியார் இன்னி வரையில் அவர் இருந்த வரையில் சீர் இல்லைன்னோ சிரத்தி இல்லைன்னோ சொல்லவே மாட்டேன். உனக்கு சீர் கொண்டு வரலன்னோ புடவை வாங்கி தரலன்னோ எந்த இதுவும் சொல்ல மாட்டேன். ரொம்ப பிரியமாகவும் நல்லாவும் அன்பு அன்பாகவும் இருப்பார், நல்லாவும் இருப்பார், நல்ல நல்ல இதுவாக. அது மாதிரி நாம் வந்து நம்மளை மாற்றிக்கணும். எல்லா பெண்களுமே இப்போ அதாவது வந்து பெண்கள் இது வேணும் அது வேணுங்கிறது, அதாவது பெண்கள் எழுச்சி அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதில் நம்ம பெண்கள் எல்லாருமே சீரு சனத்தி அது இதுன்னு இல்லாத ஒரு நார்மலாக அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா நம்ம பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு புத்துணர்ச்சியோடு அதை செய்யணுங்கிறது என்னுடைய ஆர்வம். இதே உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து இது பண்ணுவோம். இப்போவும் சொல்கிறேன், எங்கள் ஹஸ்பண்டை போல் ஒரு சீரு சனத்தி இல்லாத கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய ஆண்கள் சபதம் எடுக்கணும். வேணும் வேண்டாம், சீர் வேண்டாம், சினத்தி வேண்டாம், நல்லபடியாக படித்த வேலைக்கு போகிற பொண்ணும் வேலைக்கு வேண்டாங்கிற பொண்ணும் அவள் அவளுக்கு தகுந்தபடி எடுத்துக்கணுங்கிறத அவள் ஒரு சபதமாக எடுத்துட்டு பண்ணணும்.
வரதட்சணையை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எங்கள் பெரியப்பா வந்து ரொம்ப போல்டாக இருப்பார். எல்லாத்துக்கும் அவர் தான் லீடர். எங்கள் குடும்பத்துக்கே அவர் தான் எல்லாம் டிசைட் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். அவருடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா. கல்யாணத்தில் ஒட்டியாணம் போட சொல்லி அந்த மாமியார் கேட்டிருக்காங்க. அது இருபத்தஞ்சி பவுனோ முப்பது பவுனுக்கோ ஒட்டியாணம். இவர் என்ன பண்ணியிருக்கார், ஒரு பதினஞ்சு பவுனுக்கு கொஞ்சம் லேஸ் கொஞ்சம் லேசான ஒட்டியாணமாக பண்ணி கொடுத்துட்டார். அந்த மாமியார்காரி என்ன பண்ணியிருக்கா, தூக்கி பார்த்த உடனே அவளுக்கு வெயிட் தெரிஞ்சுடுச்சு. அதுக்காக கோச்சுன்னு எப்படி ஏமாற்றம் குறைச்ச பவுனில் பண்ணலான்னு அதை நல்லா நசுக்கி தூக்கி விட்டு எறிஞ்சிருக்கா. இவர் என்ன பண்ணார், அதை எடுத்து க்ளீனாக பொறுக்கி எடுத்துகிட்டு வந்தார். வந்துட்டு இதில் கும்பகோணத்துலேருந்து தனபால் செட்டின்னு அவர் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு நகை வியாபாரி, அவர் கடையில் தான் வாங்கியிருந்தார். அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு, நீ இதை எடுத்துக்கோ, பணமாக கொடுத்துருப்பா அப்படின்னு இருக்கார். சரி, அவர் சொல்லியிருக்கான், எப்படி இப்படி ஒரு நசுக்க நசுக்க முடிஞ்சது இந்த ஒட்டியானத்தை, நான் எவ்வளோ அழகாக ஒட்டியான புட்டியில் வச்சு நான் கொடுத்தேன், இப்படி யாராலையும் கல்லை வச்சு நசுக்கினா கூட இப்படி நசுக்க முடியாது அப்படின்னுட்டு அவர் ரொம்ப இது பண்ணி அவர் கூலாக பணத்தை வாங்கிட்டு போயே போயிட்டு அவளுக்கு ஒட்டியானமே இல்லை கடைசியில். இந்த மாதிரி நிகழ்வுகளும் நடக்கும். இந்த மாதிரி அதை கொண்டா இதை கொண்டான்னு கேட்டோம்னா இது மாதிரி தான் ஆகிடும் நிறைய. இது ஒரு சின்ன சாம்பிள்.
என்னுடைய கல்யாணம் பண்ணுற காலத்தில் வரதட்சணைங்கிறது இருந்தது. என்னுடைய கசின் எல்லாருக்குமே நகை போடுறது, இது போடுறது, இவ்வளோ பவுன் வேணும் இவ்வளோ பவுனுங்கிறது டிமாண்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப இருந்தது. அது தவிர கையில் மாப்பிள்ளைக்கு இவ்வளோ ரூபான்னு பணம் கொடுப்பா, அதில் ஒரு ஆயிரரூவா கை இதுக்கு அப்படின்னு பணம் கொடுப்பா. அப்புறம் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து ட்ரெஸ்ஸு கம்ப்ளீட்டாக வாங்குவா, நிறைய இந்த வேஷ்டிகள், அப்புறம் இது இது பண்ணுறதுக்கு இதெல்லாம்.
அப்போ ரொம்ப அதாவது மிடில் கிளாஸில் இருந்தவா எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாள். கடனோ உடனோ வாங்கி தான் அந்த கல்யாணம் பண்ண முடியும். பெரிய லெவலில் பண்ணுறது பண்ணவே முடியாது. ஏன்னா நகைகள் இப்போ பவுனெல்லாம் விலை கம்மியாக இருந்தால் கூட வெள்ளி பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம், நகைகள், அப்புறம் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு, வாட்சு கிச்சு அது மாதிரி. அதுக்கப்புறம் பொண்ணு அப் மாற்று மா அப்போ பையனுடைய அம்மாவுக்கு புடவை, அவள் தங்கைகளுக்கெல்லாம் புடவை, இந்த மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட செலவுகள் சின்ன சின்னதாகவும் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். என்னுடைய கசின் அத்தனை பேருக்குமே எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இது பண்ணா. நான் பாவம் கடனை வாங்குவா, இல்லை உறவுக்கார ப்ரெசண்ட்டாக கொடுக்கறதுக்கு பதிலாக ஒருத்தர் ஒன்று ஒன்று வாங்கி கொடுப்பா. மிக்சி வாங்குவா, இல்லை குக்கர் வாங்குவா. இந்த மாதிரி அது அவள் அவள்கிட்ட சொல்லி இது பண்ணி அந்த மாதிரியெல்லாம் ஒரு இதுவாக தான் இருந்தது. வரதட்சணைங்கிறது வரதட்சணை கொடுமைங்கிறது இருந்தது, இல்லாத இல்லை. அப்போ அந்த காலத்துலேயே இருந்தது. அப்போ இவர் இந்த மாதிரி பண்ணது எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம், ஆனந்தம், சந்தோஷம்னு எல்லாமே சொல்லலாம். அதனால் எல்லாருமே நீ ரொம்ப லக்கி இந்த மாதிரி இருக்குன்னுட்டு ரொம்ப இது பண்ணார். இவர் வசதியான ஒரு லைஃப்பில் அவர் இருக்குச்சே அவரே எல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய இது. அது மாதிரி எல்லாருக்கும் இப்போ பெண் பெண்கள் இப்போ பையன்கள் வந்து அது மாதிரி நினச்சி பண்ண ஆரம்பித்தாக்க தானே இந்த வரதட்சணைங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதும் போயிடும். இப்போ அது இல்லைன்னு நான் நினச்சின்னு இருந்தேன். இந்த யூடியூப் இதில் பார்த்தோன்னா ஓஹோ இன்னும் ஒரு சில இடங்களில் இருக்கும் போல இருக்குன்னு நினச்சிட்டு அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன். எல்லா பையன்களுமே கல்யாணத்துக்குன்னா இது வைக்கணும் அது வேணும்னு எல்லாம் கேட்காத, ஏதோ நல்ல மனைவி வேணுங்கிற அந்த எண்ணத்தோடு எல்லாரும் பண்ணலைன்னா நமக்கு வரதட்சணை கொடுமை அது இதுங்கிறது சட்டத்தால் ஒன்றை திருத்த முடியாது. மனுஷா மனுஷாலாக தான் திருந்தணும். சட்டங்கிறது ஒரு இதுவே தவிர நம்ம மனசுக்கு நாம் நல்லபடியாக நல்லா இருந்தால் தான் நமக்கு திருந்தறதுக்கு சௌரியமாக இருக்கும். இது என்னுடைய இது.